श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இரநூத்தி எழுபத்தி நாலு. பிராப்தாதிகாராः பதய பிரஜானாம் உத்தம்சிதாம் உத்தமபாதுகே த்வாம் ரங்கேஷிது ஸ்வைரவிஹாரகாலே சம்யோஜயந்த்யாங்கிரிசரோஜயுக்மே. பதபதார்த்தம். ஹே உத்தம பாதுகே, உயர்ந்த பாதுகையே, பிராப்த அடையப்பட்டிருக்கின்ற, அதிகாராகா பட்டத்தை உடைத்தாயிருக்கின்ற, பிரஜானாம் பதயகா பிரம்மாக்கள், உத்தம் சிதாம் தலைக்கு அலங்காரமாக பண்ணப்பட்டிருக்கின்ற, துவாம் உன்னை, ரங்கேஷிதுஹு ஸ்ரீ ரங்கநாதனுடைய, ஸ்வைர விஹார காலே இஷ்டப்படி சஞ்சரிக்கின்ற காலத்திலே, அங்கிரி அங்கிரி சரோஜ தாமரை பூ போலிருக்கின்ற திருவடியினுடைய, யுக்மே இரண்டிலே, சம்யோஜயந்தி சேர்க்கிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இதுலேருந்து பெருமாளோட சஞ்சாரம், பாதுகையை சாத்தின்னு பெருமாளோட சஞ்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சுவாமி சாய்க்க போகிறார். இப்போ வந்து பெருமாள் ஆஸ்தானத்துலேருந்து கிளம்பியாச்சு. அதாவது சயனாதிவாசம் முடிஞ்சு அங்கேருந்து சிம்மாசனத்துக்கு எழுந்து எழுந்தருள்ற. இப்போ வந்து இந்த பிரம்மா தக்ஷ பிரஜாபதி இவாள்லாம் இருக்கா இல்லையா, பிரஜானாம் பதையகா பிரம்மா முதலான பிரஜாபதிகள் இவாள்லாம் என்ன பண்ணுறான்னா ஒரு டேர்ன் போட்டுண்டு, முறை போட்டுண்டு, இன்னைக்கு என் என்னுடைய முறை, இன்று வந்து நாளைக்கு உம்முடைய முறை, அந்த மாதிரி இவாள்லாம் ஒரு டேர்ன் போட்டுண்டு யாருக்கு அந்த பிராப்தம் கிடைக்கிறதோ அவ வந்து பெருமாளோட திருவடியில் பாதுகையை கொண்டு போய் சேர்க்கிறாள். அதாவது பெருமாள் வந்து இங்கே சிம்மாசனத்தில் வந்து உட்கார்ந்தாச்சு. உட்கார்ந்த உடனே பெருமாளோட திருவடியானது பாத பாத மேடைக்கு போயிடுறது. இப்போ அந்த பாதுகையானதை இவா முதல்ல தலையில் சேர்த்துக்கிறா. இவ அந்த பிரஜானாம் பத்தையகா இவெல்லாம் என்ன பண்ணுறான்னா தலைக்கு அலங்காரமாக பண்ணப்பட்டிருக்கின்ற பெருமாள் திருவடியிலேருந்து அந்த பாதுகையை எடுத்து ஒருத்தர் ஒருத்தரும் யாருக்கு அன்னைக்கு டேர்னோ அவ தலையில் அந்த சிரசா வகிக்கிறா அந்த பாதுகையை. அப்படி சிரசா வகிச்சு எவ்வளோ நேரமானாலும் அவளுக்கு அதை எடுத்து வைக்கிறதுக்கே மனசு வரல. அந்த மாதிரி இருக்கும்போது பெருமாள் சஞ்சாரத்துக்கு ஏழனும் இவன் அங்கேருந்து கிளம்பணும்ன உடனே அவா கொண்டு போய் பெருமாளோட திருவடியில் சேர்க்கிறா பாதுகையை. ஆக பெருமாளோட திருவடியானது பாதமேடையில் இருக்கும்போது பாதுகையானவள் இவாளோட சிரஸ்ல இருக்கா. எதுக்கு அவ அந்த மாதிரி சிரஸ்ல வந்து பாதுகையை சேர்த்துக்கிறா அப்படின்னா, பிரம்மா முதலான இந்த தக்ஷ பிரஜாபதிகள் இவாள்லாம் இருக்கா இல்லையா, இவா எல்லாருக்குமே கொஞ்சம் சில சமயம் கர்வங்கள் வர்றது நம்ம புராண இதிகாசங்கள்ல நிறைய பார்த்துருக்கோம். நம்மளோட மெய்விரத மகாத்மியத்திலேயே நம் சுவாமி ரொம்ப அழகாக கொடுத்துருப்பார். தன் பலமே கொண்டு காண கருதிய தாமரையூன் அப்படின்னு கர்வம் வந்துடுறது பிரம்மாக்கு, நானாக்கும் அந்த உலகத்தெல்லாம் படைக்கிறேன் அப்படின்னு. அப்போ என்ன ஆகுதுன்னா அவருக்கு ஒரு குற்றம் வந்து சேர்றது. முன்பல குற்றத்து வல்வினை மொய்க்க முகிழ்மதியாய், அந்த குற்றம் சேர்ந்த உடனே அவரால் பெருமாளை சாட்சாத்கரிக்க முடியல, அவரால் அடுத்த வேலையே பண்ண முடியல. ஏன்னா கர்வம் வந்துட்டதுனால அவருக்கு சகலமும் ஒரு திரை போட்டா மாதிரி மறைஞ்சு போயிடுறது. அப்போ என்ன பண்ணணும்னு புரியாமல் அவர் கலங்கி இருந்தார் அப்படிங்கிறத நம் சுவாமி ரொம்ப அழகாக சாதிப்பார். அம்புலி வேண்டிய பாலனை போல அழுதனனே. ஒரு குழந்தை வந்து அந்த நிலாவை பார்த்து எனக்கு அது வேணும் அப்படின்னு எப்படி அழுமோ அந்த மாதிரி பிரம்மா அழுதாராம். ஐயோ எனக்கு பெருமாளே தெரியலையே, நான் தப்பு பண்ணிட்டேனே, என் பாவம், எனக்கு பெருமாளை சாட்சாத்கரிக்க முடியலையே, நான் என்ன பண்ணுவேன்னு அம்புலி வேண்டிய பாலனை போல அழுதனனே அப்படிங்கிற. ஆக இந்த பிரம்மாக்கள்லாம் எதுக்காக இந்த மாதிரி ஒரு சின்ன கேப் கிடைச்சாலும் பெருமாளோட திருவடியிலேந்து அந்த பாதுகையானவள் தனியாக இருக்கான்னு தெரிஞ்ச உடனே ஏன் சிரஸ்ல அவள்லாம் உத்தம் சிதாம் தலைக்கு அலங்காரமாக பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான்னா, தாங்கள் பண்ணுற அந்த சின்ன சின்ன தப்பெல்லாம் கூட அதெல்லாம் சரி பண்ணணும்னா அது பாதுகையால் தான் முடியணும். அதனால அவளுக்கு எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் பாதுகையை தலைமேலே வச்சுட்டு கொண்டாடுறா அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தமாக ஆகிறது. இதில் ரெண்டு விதமான விஷயங்கள் சொல்லப்படுறது. சில வியாக்கியானங்கள்ல எப்படி இருக்குது அப்படின்னா, பிரம்மாக்கள் பாதுகையை தலையில் சுமக்கறா அப்படின்னு இருக்குது. பிரம்மாக்கள்னா பிரம்மா முதலான பிரஜாபதிகள். ஆனால் சில வியாக்கியானங்கள் எப்படி இருக்குன்னா, யார் சுமக்கிறாளோ பாதுகை யார் தன்னோட தலையில சுமக்கிறாளோ அவளுக்கு பிரம்ம பட்டமே கிடைக்கிறது. அதாவது ஒன்று வந்து பிரம்மா பாதுகையை தலையில ஏற்றுக்கிறாருன்னு இருக்கு, இன்னொன்று தலையில ஏற்றுக்கிறவ பிரம்மாவாயிடுறா அப்படிங்கிற மாதிரியான வியாக்கியானம் இருக்கு. அதே மாதிரி இங்கே இன்னொரு பதம் என்னன்னா, பாதுகைக்கான இங்கே பதம் என்னன்னா உத்தம பாதுகை. இதையும் ரெண்டு விதமாக பிரிக்கிறா வியாக்கியார்த்தாக்கள். உத்தம பாதுகை அப்படின்னா உத்தமமான பாதுகையே, ஏன்னா பாதுகைன்றவ்வளோ அவ்வளோ உத்தமமானவோ, அதனால உத்தமமான பாதுகையே. ஆனால் இன்னொரு அர்த்தம் என்ன சொல்றா, உத்தமனுடைய பாதுகையே, புருஷோத்தமனான அந்த பெருமாளுடைய பாதுகையேன்னு சொல்றதுனால இப்போ ராம பாதுகை, கிருஷ்ண பாதுகை அந்த மாதிரி சொல்றாங்க, ரங்கநாத பாதுகை அந்த மாதிரி சொல்லும் மாதிரி உத்தம பாதுகை அப்படின்னா உத்தமனின் பாதுகையே அப்படின்னு ஒரு அர்த்தம். பெருமாளுக்கு எப்போ உத்தமன்ற பட்டம் கொடுத்தா நம்ம ஆண்டாள் நாச்சியார் அப்படின்னா ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு பதம் போட்டா. எப்போ தன்னுடைய அந்த ஒரு தன்னுடைய இடத்த தனக்குட்பட்டவன் அந்த மாதிரி ஒரு பலி சக்கரவர்த்தின்றவன் ஒரு பெரிய இவனே கிடையாது பெருமாளுக்கு முன்னாடி. ஆனால் அவன்கிட்ட தன்னை நம்பி இருக்கிற இந்திரனுக்காக யாசகமாக போய் கேட்டு வாங்கின்னு வந்து கொடுத்தாரே, அப்போ உத்தமனானார். தன்னை தாழ்த்திண்டு அடுத்தவனுக்காக அதை போய் இறங்கி போய் பெருமாள் வாங்கினாரே, யாசகமாக கேட்டாரே, அப்போ அவருக்கு கொடுத்த பட்டம் என்ன அப்படின்னா உத்தமன். அந்த பலி சக்கரவர்த்திக்கு அதை வாங்கி கொடுக்கறதுக்காக உலகத்தை அளந்தார். அந்த திருவடியானது அப்படி அள அளந்து கொடுத்தது அந்த இந்திரனுக்காக. ஆக அந்த திருவடியுடன் கூடிய அந்த உத்தமன், அந்த உத்தமனோட பாதுகை. இதுல என்ன ஒரு கனெக்டிவிட்டி, அழகான கனெக்டிவிட்டினா, கர்வத்தோடு கூடின பிரம்மாக்கள் முதலிய இந்த தக்ஷ பிரஜாபதிகள் அவ எப்பவுமே நல்ல கதியில இருக்கணுங்கிறதுக்காக பாதுகையை தலையில சேர்த்துக்கிறா. எப்பேற்பட்ட பாதுகை? உத்தம பாதுகை. அதாவது கொஞ்சம் கூட கர்வமே இல்லாத பாதுகை, கொஞ்சம் கூட தன்னுடைய அந்த பரபிரம்ம ஸ்வரூபத்தை நான் எப்பேற்பட்டவன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கூட வெளியில காமிச்சிக்காத உத்தமனுடைய பாதுகை. ஆக அந்த உத்தம பாதுகையை இவா தலைக்கு அலங்காரமா பண்ணிக்கும் போது இவாளுக்கும் அந்த நல்ல குணம் வரும் அப்படிங்கிறதுனால இவா இந்த தக்ஷ பிரஜாபதிகள் உள்ளிட்ட இந்த பிரம்மாக்கள் எல்லாம் என்ன பண்றான்னா, பெருமாள் சஞ்சாரத்துல இல்லாத பொழுது அந்த பாதுகையை தங்களோட தலையில சேர்த்துக்கிறா. பெருமாள் சஞ்சாரத்துக்கு ஏளனம்னு உடனே கொண்டு போய் அவளே சமர்ப்பிக்கிறா. ஆனால் இதை பண்ணுறதுக்கு கூட அவ ஒரு முறை அந்த டேர்ன் போட்டுண்டு பண்ணுறா. ஏன்னா எல்லாருக்கும் அந்த கைங்கரியம் கிடைக்கணும், எல்லாருக்கும் அந்த அந்த ஒரு பாபங்கள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக அவளுக்குள்ள ஒரு முறை போட்டுண்டு அவ இந்த கைங்கரியத்தை பண்ணுறா. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பிரம்மாக்களோட அந்த பாபங்களே தீர்க்கப்படுறது அப்படின்னா, நம்மள மாதிரி சாமானியர்கள் தெரிஞ்சு பண்ணுற தெரியாமல் பண்ணுற எல்லா தப்புக்களையும் இந்த உத்தம பாதுகையானவள் நம்மளோட பாபங்களையும் நம்மளோட தலைக்கு வரும்பொழுது எல்லாத்தையும் தீர்த்து வைப்போங்கிறத ஆணித்தரமாக நம் சுவாமி நமக்கு உறுதிப்பட சொல்கிறார். அதாவது என்னன்னா, எப்போ நம்ம பக்தியோட கைகூப்பி அந்த ஷடாரிய ஸ்ரீ ஷடாரிய நம்மளோட தலையில ஏற்றுக்கிறோமோ அப்போ பிரம்மா மாதிரி நம்மளோட பாபங்களும் எல்லாமே சரிப்படும் அப்படிங்கிறத நமக்கு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி உணர்த்துகிறார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.